வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இப்போ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது அக்டோபர் 4th week market எப்படி இருக்கும். அதாவது நமக்கு வந்து Nifty தீபாவளி ரேலி அப்படின்னு லாஸ்ட் வீக் அனலைசிஸில் சொல்லியிருந்தேன். எப்பவுமே தீபாவளிக்கு மொதல் வாரம் Market நல்லாவே ஏறும் அப்படின்ட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ரேலி வந்திருக்குது. இப்போ போகிற ஸ்பீடை பார்த்தா Nifty ஒரு வேளை ஆல் டைம் ஹையை நெக்ஸ்ட் வீக்கில் ஹிட் ஆகிடுமோ அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா இந்த வாரம் வந்து நமக்கு வந்து 3 செஷன் தான், மண்டே, தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே தான் coming week. Next week hit ஆகிடுமோ, ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிடுமா அப்படிங்கிறது தான் இப்போ மில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது. போகிற ஸ்பீடை பார்த்தா பிரேக் பண்ணிடும் போல தான் தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. எதனால் இப்போ Market இவ்வளோ ஒரு ரேலி, முக்கியமான நியூஸ் என்ன, ஈவெண்ட் என்ன, எஃப்ஐஸு எத்தனை பர்சன்ட் அவங்க ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த மந்த்லி ஆர்எஸ்ஐ என்ன இண்டிகேட் பண்ணுது, Nifty யோடைய வீக்லி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன. ஸோ அது மட்டும் இல்லை, Reliance, HDFC bank, ICICI bank, IndusInd bank இவங்களாம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த கம்பெனியோடைய Nifty யில் வந்து வெயிட்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அரௌண்ட் 25% to 27% weightage இருக்குது. ஸோ அவங்களாம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் எப்படி கொடுத்துருக்குறாங்க எல்லாத்தையுமே பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரை என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரைட், இப்போ லாஸ்ட் வீக் என்னாச்சு அப்படின்னு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ஏன்னா லாஸ்ட் வீக் இருந்த பாசிட்டிவ் நியூஸ் தான் இப்போ வர்ற வாரத்துலேயும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுவும் இந்த 2 நாளில் சம் பாசிட்டிவ் நியூஸ்லாம் வந்துருக்குது. அதெல்லாம் முக்கியமாக நம்ம வந்து பார்த்தாகணும். எஃப்ஐஸ் வந்து பை பண்ணிக்கிறாங்க. எஃப்ஐஸு ரொம்ப நாளைக்கு அப்புறம் பை பண்ணிக்கிறாங்க. அதாவது லாஸ்ட் 3 செஷன் பை பண்ணிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி 2 செஷன் வந்து செல் தான் பண்ணிக்கிறாங்க. பட் அவங்க வந்து செல்லிங் வேல்யூ வந்து குறைச்சிட்டாங்க, கொஞ்சமாக வந்து பை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே வந்து அக்ரெசிவாக பை பண்ணால் என்ன ஆயிருக்கும்? அதாவது இப்போ வந்து எஸ்டர்டே கூட 500 crore around தான் வந்து பை பண்ணிக்கிறாங்க லாஸ்ட் ஃப்ரைடே கூட. இன்னும் இவங்க வந்து 4000 கோடி 5000 கோடி பை பண்ணாங்கன்னா Nifty எங்கே போகும்? ஜஸ்ட்டு அவங்க வந்து செல் பண்ணனதை ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சமாக பை பண்ணதுக்கு Market இந்த மாதிரியான ஒரு ரேலி. அதுக்கடுத்து வந்து டொமஸ்டிக் கண்டினியூவாக பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஏறும்போது சொல்லவா வேணும், நல்லாவே வந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து Rupee வந்து டிப்ரிசியேட் ஆகிருக்குது.
க்ரூடு வந்து $60 பிலோவுக்கு வந்திருக்குது. ஃபெட்டு வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு சம் பாசிட்டிவ் நியூஸ் வந்திருக்குது. என்ன அப்படின்னா, பியூஷ் கோயல் வந்து, அதாவது நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் வந்து என்ன பண்ணிக்கிறாருன்னா, யூரோப்பியன் யூனியனுக்கு வந்து விசிட் போகிறாரு. ஃபர்ஸ்ட்டு வந்து பெர்லினில் போயிட்டு ட்ரேட் டீல் வந்து பேச போகிறாரு. அதுக்கு அடுத்ததாக வந்து நெதர்லாந்தில் போயிட்டு ட்ரேட் டீல் பேசுகிறாரு. நியூசிலாந்தில் ட்ரேட் டீல் பேசுகிறாரு. ஸோ இதெல்லாமே வந்து வர வாரத்தில் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாரு. இப்போ யூஎஸ்லேருந்து ட்ரேட் டீல் பேசிட்டு ஒரு டீம் வந்து ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க யூஎஸ்லேருந்து. அவங்க வந்து என்ன ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, எங்களுக்கும் அதாவது இந்தியாவுக்கும் யூஎஸுக்கும் ட்ரேட் டீல் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, இன்னும் ரொம்ப க்ளோஸாக வந்துட்டோம், இது வந்து எப்போ வேணாலும் ஃபைனல் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸ் தான். அதுக்கு அடுத்ததாக நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஎஸ் இன்னமும் வந்து ஷட் டவுனில் தான் இருக்குது. ஒரு 15 நாளைக்கு முன்னாடி வந்து ஷட் டவுன் ஆனது, இன்னமும் வந்து ஷட் டவுனில் தான் இருக்குது. அதுக்கடுத்தா வந்து அதை பற்றி நமக்கு ஒன்றும் ஒரி இல்லை, நம்ம Market அதுக்கு இதுக்கும் கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்காது. அதுக்கு அடுத்ததாக வந்து யூஎஸ் சைனா ட்ரேட் டீல், அதாவது கப்புள் ஆஃப் டேஸ் முன்னாடி வந்து ட்ரம்ப் என்ன பண்ணார் அப்படின்னா, 100% டேரிஃப் சைனாவுக்கு நவம்பர் 1லேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாரு. அதுக்கு அடுத்த நாளே வந்து பேக் அடித்தார். இதை பற்றி யாரும் வந்து கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ கம்மிங் வீக்கில் வந்து யூஎஸ் சைனா வந்து ட்ரேட் டீல் பற்றி பேசுகிறதா வந்து நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நெகட்டிவ் நியூஸ். இந்த ரெண்டு தான் நெகட்டிவ் நியூஸ் எனக்கு தெரிஞ்சு. லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் Sensex 1451 points increase ஆயிருக்குது, 1.75%, 83,952ல செட்டில் ஆயிருக்குது. Nifty 1.67% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, 424 பாயிண்ட்ஸ், 25,709ல வந்து செட்டில் ஆயிருக்குது. Large cap index 1.5% increase ஆயிருக்குது. லார்ஜ் கேப் இண்டெக்ஸ் தாங்க 1.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஒன்றுமே இல்லை. மிட் கேப் வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. ஸ்மால் கேப் வந்து நியர்லி 1% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதனால தான் நிறைய பேர்த்துடைய போர்ட்ஃபோலியோ அப்படியே இருக்குது. Market தானப்பா ஏறிட்டு இருக்குது, என்னுடைய போர்ட்ஃபோலியோ அப்படியே இருக்குது அப்படிங்கிற உங்களுடைய ஃபீலிங்ஸ் எனக்கும் புரியுது. என்ன பண்ணுறது, என்னுடைய போர்ட்ஃபோலியோ அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ Market தான் 450 பாயிண்ட் ஏறி இருக்குது, போர்ட்ஃபோலியோ அப்படியே இருக்குது. ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. Market அதாவது Nifty வந்து மேலே சஸ்டெயின் ஆகும்போது அண்டர் பெர்ஃபார்மில் இருந்த mid and small cap increase ஆகும். இது வந்து வர வாரத்தில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அப்போ Market நின்றுட்டு தான் இருக்குது, ஆனால் என்னுடைய போர்ட்ஃபோலியோ ஏறி இருக்குது அப்படிங்கிற ஃபீலிங்ஸும் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரை ரியாலிட்டி இண்டெக்ஸ் 4% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்ததாக வந்து FMCG 3%, auto index 2%, media 2.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. IT index 2%, PSU bank 0.5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. எஃப்ஐஸ் லாஸ்ட் வீக்கை பொறுத்தவரையும் 586 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. என்னங்க முன்ன தான் பை பண்ணிக்கிறாங்கிறீங்க, செல் பண்ணிக்கிறாங்கன்னு ஃபிகர் சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் 3 டேஸ் தான் அவங்க வந்து பை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மண்டே அண்ட் டியூஸ்டே ரெண்டு நாளும் அவங்க வந்து செல் தான் பண்ணிக்கிறாங்க. ஸோ வீக்லி பேசிஸில் வந்து பார்க்கும்போது 586 க்ரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க. இந்த லாஸ்ட் 3 டேஸ் தாங்க இந்த ரேலியை. டியூஸ்டே கூட Market வந்து இறங்குச்சு. ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 3 டேஸ் தான் Market இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆன் அதர் ஹேண்ட் பார்க்கும்போது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் டிஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா 28,000 குரோர் வந்து பை பண்ணிக்கிறாங்க. Rupee வந்து 87.97ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ப்ரீவியஸ் வீக் வந்து 88.7ல் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 70 பைசா வந்து டிப்ரிசியேட் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் லாஸ்ட் வீக்கோடைய ரிப்போர்ட்டு. ஓகே, இப்போ வர வாரத்தில் நமக்கு இருக்கிற ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Thursday Colgate, Hindustan Unilever, Laurus Laboratory earnings report submit பண்ணுறாங்க. 24th Friday அன்னைக்கு Coforge, Doctor Reddy, ITC Hotels, SBI Life இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறாங்க. சாட்டர்டே வந்து Kotak Bank earnings report submit பண்ணுறாங்க. ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மண்டே சைனாவுடைய ஜிடிபி இருக்குது மார்னிங் 7:30க்கு. வெனஸ்டே இங்கிலாந்துடைய Inflation இருக்குது. ஃப்ரைடே ஜப்பானுடைய Inflation இருக்குது. யூஎஸ்ஏவுடைய Inflation இருக்குது. யூஎஸ்ஏவுடைய இன்ஃப்ளேஷனை பொறுத்தவரையும் 2.9% ப்ரீவியஸாக இருக்கிறது. இப்போ ஃபோர்காஸ்ட் வந்து 3% இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் வருது. அதுக்கு அடுத்ததாக வந்து கோர் Inflation வரப்போகுது. இதுதான் வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட். அது மட்டும் இல்லாமல் ஃபெட் கவர்னர்ஸோடைய ஸ்பீச் இருக்குது. ஓகே, இப்போ ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். ரிலையன்ஸு, அதாவது ஃப்ரைடே ஆஃப்டர் Market ஹவர்ஸ் வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ரிலையன்ஸை பொறுத்தவரையும் அவங்களுடைய ரெவின்யூ எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா 2,55,000 கோடி கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2,51,000 கோடி. ஸோ 4,000 கோடி அதிகமாக கொடுத்துருக்குறாங்க எக்ஸ்பெக்டேஷனோட. எபிட்டா அருமையாக கொடுத்துருக்குறாங்க. மார்ஜின் 18% கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் 17.7%. ப்ராஃபிட் வந்து 18,165 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 18,650 crore. So profit தான் ஸ்லைட்லி டவுன் ஆயிருக்குது. ரெவின்யூ அதிகமாக வந்திருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. எபிட்டா மார்ஜின் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி அவங்களுடைய கமெண்ட்ரி வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்க. O2C business high growth கொடுத்துருக்குறாங்க. ரீஃபைனரி மார்ஜின் வந்து இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது ஒரு ஷார்ப்பாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து ஜியோவோடைய 5G subscriber base வந்து 234 மில்லியன் யூசர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது அப்படின்ட்டு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ரிலையன்ஸ் பொறுத்தவரையும் ஜிடிஆரில் வந்து பார்க்கும்போது 3% நியர்லி வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஒருவேளை ரிலையன்ஸ் 3% ஹையில் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம Nifty வந்து ஆல்மோஸ்ட் 150 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து வந்து HDFC bank earnings report இன்னைக்கு சாட்டர்டே கொடுத்துருக்குறாங்க.
அவங்க கொடுத்துருக்கிற ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது 18,641 crore, expectation 17,250 crore. So எக்ஸ்பெக்டேஷனை விட ஆல்மோஸ்ட் 1300 கோடி அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் 31,551 கோடி, எக்ஸ்பெக்டேஷன் 31,291 கோடி. ஸோ 250 crore அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நெட் என்பிஏ வந்து ரெடியூஸ் ஆயிருக்குது, 0.47% வந்து 0.42% வந்துருக்குது quarter on quarter. So HDFC பேங்கும் வந்து ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ரிலையன்ஸை பொறுத்தவரையும் Nifty யில் வந்து வெயிட்டேஜ் வந்து பார்க்கும்போது 9.25% இருக்குது. ஸோ ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க ரிலையன்ஸு. ஹெச்டிஎஃப்சி பேங்க் பொறுத்தவரையும் 7.5% வெயிட்டேஜ் இருக்குது Nifty யில். ஸோ இவங்களும் வந்து ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஆல்மோஸ்ட் 16% Nifty வெயிட்டேஜில் நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருக்குது. அதுக்கடுத்தா வந்து ஐசிஐசிஐ பேங்க். ஐசிஐசிஐ பேங்கை பொறுத்தவரை நெட் ப்ராஃபிட் 12,359 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 11,950 crore. So almost 420 crore அதிகமாக கொடுத்துருக்குறாங்க net profit. NII net interest income 21,527 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 21,300 crore. So almost 327 crore வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. நெட் என்பிஏ வந்து பார்க்கும்போது 0.41% வந்து 0.39% ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க குவார்டர் ஆன் குவார்டர். ஸோ ICICI பேங்கும் வந்து ஒரு நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஐசிஐசிஐ பேங்கோடைய வெயிட்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 5% Nifty யில். அப்படிங்கும்போது 16 + 5 21% வெயிட்டேஜ் ஸ்டாக் வந்து நல்ல ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து இத்தனை நல்லா கொடுத்துருக்குறாங்களே, ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்கணும்ல, அதுக்கு தான் நம்ம தலைவர் வந்திருக்கிறாரு IndusInd bank. Net loss 444 crore கொடுத்துருக்குறாங்க. Expectation 300 crore profit. So 309 கோடி ப்ராஃபிட் எக்ஸ்பெக்டேஷன் பண்ண இடத்துல வந்து 444 கோடி வந்து லாஸ் கொடுத்துருக்குறாங்க. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் வந்து டவுன் ஆயிருக்குது 17.5%. ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் பொறுத்தவரையும் ஒரு வீக்கான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தா வந்து அல்ட்ராடெக் சிமெண்ட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டு ஒரு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் வந்து 75% இன்க்ரீஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 1232 crore கொடுத்துருக்குறாங்க year on year. Revenue 20% increase ஆயிருக்குது. எபிட்டா 52% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. மார்ஜின் 15.8% கொடுத்துருக்குறாங்க. ஸோ அல்ட்ராடெக் சிமெண்ட்டும் வந்து ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்டை பொறுத்தவரையும் nothing to worry. IndusInd bank மட்டும் தான் வீக். மற்றபடி வந்து Reliance, ICICI bank, HDFC bank, UltraTech cement இதெல்லாம் வந்து ஒரு சூப்பரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. திங்கக்கிழமை ஒரு பிக் கேப் அப் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? நான் சொன்னேன்ல, என்ன சொல்லியிருந்தேன் ஞாபகம் இருக்குங்களா? Market புல்லிஸில் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்தாலும் Market வந்து கேர் பண்ணாது, ஏறிக்கிட்டு இருக்கும். இப்போ சமீபமாக அதுதான் நடந்துட்டு இருக்குது. இன்னமும் வந்து பார்ப்பீங்க.
ஓகே, இப்போ எஃப்ஐஸோடைய ஆக்டிவிட்டீஸ் இண்டெக்ஸ் ஃபியூச்சரில் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 84% ஷார்ட்டில் இருக்கிறாங்க. லாஸ்ட் வீக் வந்து 94% நியர்லி வந்து ஷார்ட்டில் இருந்தாங்க. இப்போ வந்து 84%, 10% ஷார்ட் வந்து ரெடியூஸ் பண்ணிக்கிறாங்க. Nifty 400 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. இன்கேஸ் இன்னமும் 10% குறைச்சாங்க அப்படின்னா இன்னமும் 400 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். Nifty நியர்பை ஆல் டைம் ஹைக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ எஃப்ஐஸ் கையில் தான் நம்ம Market இருக்குதுங்கிறது கிளியராக தெரியுதுங்களா? அவங்க வந்து ஷார்ட் ரெடியூஸ் பண்ணாங்க 10%, Market ஏறிட்டு இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் 3 செஷன் பை பண்ணிட்டு இருக்கிறாங்க, Market ஏறிட்டு இருக்குது. வேற யார் லாங் ஷார்ட்டில் இருக்கிறாங்கன்னா யாரும் ஷார்ட்டில் இல்லை, எல்லாமே லாங்கில் தான் இருக்கிறாங்க. கிளைண்ட் டொமஸ்டிக் ஈச் 67% லாங்கில் இருக்கிறாங்க. ப்ரெப்ரேட்டர் 55% லாங்கில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வர வாரத்தில் வந்து நமக்கு வந்து 3 செஷன் தான், முழுசாக 3 செஷன். அதுக்கப்புறமா வந்து Tuesday afternoon 1:45 to 2:45 வரையும் முகூர்த்த செஷன் இருக்குது. அது வந்து நம்ம வந்து கேர் பண்ணிக்க தேவையில்லை. இந்த 3 செஷனில் வந்து Market வந்து நல்ல மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஓகே, இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தீபாவளி ரேலி Market சூப்பராக இருக்குது. அதாவது என்னுடைய வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து எப்போ வந்து புல்லிஸ்க்கு சேஞ்ச் ஆனேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 25,200க்கு மேலே Nifty க்ளோஸ் ஆன டைமில் நான் வந்து புல்லிஸ்க்கு சேஞ்ச் ஆனேன். அப்போ வந்து இமீடியட்டாக 250 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சு. 25,450 போயிட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. அதாவது H1B visa issue வந்துச்சு. Market அங்கேருந்து அப்படியே டர்ன் ஆகி 24,600 வரையும் வந்துச்சு. அப்போ என்னமா கலாய்ச்சிங்க, இந்த ட்ரோலர்ஸ் எல்லாமே கலாய் கலாய்னு கலாய்ச்சாங்க, கழுவி கழுவி ஊத்துனாங்க. நீ எதுக்கு இந்த லெவல்லாம் சொல்லிட்டு இருக்கிற, நீ Market புல்லிஸ் பேரிஸ்லாம் ஒன்றை நான் யாராவது கேட்டாங்களா? புல்லிஸ்ன்னு சொன்னேன், இப்போ Market 400 பாயிண்ட் இறங்கிருச்சு அப்படின்னாங்க. அப்போவும் நான் சொல்லியிருந்தேன் 24,500க்கு கீழே க்ளோஸ் ஆச்சுன்னா புல்லிஸ்லேருந்து நான் வந்து பேரிஸ்க்கு மாறிடுவேன் அப்படின்னு சொன்னேன். பட் நல்ல வேலை 24,600லேயே you turn அடிச்சிச்சு. இப்போ வந்து 24,700, 25,700 வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இண்டிகேட்டர். இண்டிகேட்டர் ஒன்று ட்ரிகர்ட் ஆகுது அப்படின்னா அப்படியே ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. அதே மாதிரி இறங்குறதுக்கு டவுன் ட்ரிகர்ட் ஆச்சு அப்படின்னா இறங்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்ல கிடையாது. ஸ்விங்கு வரும், அந்த ஸ்விங்கை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நாம் வந்து என்னதான் கிளவராக இருந்தாலும் Market தான் வந்து ஸ்மார்ட்டாக இருக்கும். மார்க்கெட்டுக்கிட்ட நாம் வந்து அப்பப்போ தோத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதுலேருந்து நாம் வந்து கற்றுக்கணும். ஓகேங்களா? இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், Market வந்து கரைச்சி குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு ஊரை சுற்றினாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நம்பாதீங்க. நான் சொல்கிறபடி தான் Market ஏறுன்னு ஒரு சிலர் பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. Market ஓவர் ஸ்மார்ட்டில் இருக்கும், ரொம்ப வந்து கிளவராக திங்க் பண்ணும். நாம் என்ன திங்க் பண்ணுறோமோ அதை விட அட்வான்ஸாக அதை திங்க் பண்ணும். ஓகேங்களா? ஒரு செய்தி தெரியுது அப்படின்னா அந்த செய்தி தெரிஞ்ச கடைசி ஆளு நாமளாக தான் இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்காங்க. அதனால் Market பொறுத்தவரையும் புல்லிஸ்க்கு ட்ரிகர் ஆச்சு 25,200ல். இப்போவும் வந்து நல்ல ஒரு அல்ட்ரா புல்லிஸில் இருக்குது, Market ஏறிக்கிட்டு இருக்குது.
இப்போ வந்து இன்னொரு இண்டிகேட்டர் கூட இந்த 2 நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன் என்னோடய யூடியூப் வீடியோவில், மந்த்லி ஆர்எஸ்ஐ அப்படின்ட்டு. 14 days closing RSI and normal RSI வந்து கிராஸ் பண்ணிருக்குது. இந்த லைன் வந்து ப்ரீவியஸாக எங்கெங்கெல்லாம் பிரேக் ஆச்சு, அப்போல்லாம் Market எவ்வளோ ரேலியாக இன்க்ரீஸ் ஆச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து அந்த லெவல் வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ Market வந்து அல்ட்ரா புல்லிஸில் இருக்குது. Market நல்லபடியாக தான் இருக்குது. இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 26,000. 26,000க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 2 நாள் தான் எடுத்துக்கும் அப்படின்னு என்னுடைய திங்கிங். ஓகேங்களா? அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை இறங்குது அப்படிங்கிற பட்சத்தில் 25,500 to 300 வரையும் வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. But every decline can buy, every dip can buy, அந்த மோடில் தான் இருக்குது. செல் ஆன் ரைஸ் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. பை ஆன் டிக்ளைன் அந்த மோடில் Market இருக்குது. ஓகேங்களா? வர வாரம் நமக்கு வந்து 3 செஷன் தான். மண்டே மோஸ்ட்லி வந்து இந்த ரிசல்ட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து இம்பேக்ட் கிடைக்கும். அதுக்கப்புறமா வந்து Market மோஸ்ட்லி வந்து சஸ்டெயின் ஆகும். ஓகேங்களா? லாங் வீக்கெண்டு அப்படிங்கிறதுனால தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து Market வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய மந்த்லி சார்ட்டு. இந்த மந்த்லி சார்ட் நான் எதுக்காக போட்டிருக்கிறேன் அப்படின்னா, இப்போ தான் வந்து தீபாவளி ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறதுக்காக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணேன். அப்போ வந்து Nifty வந்து 2027 தீபாவளிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த சார்ட் வந்து நான் போட்டிருந்தேன். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நான் வந்து டே கேண்டலாக நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ Nifty வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த 2025 ஹையில் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது, அதுக்கு மேலேயே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் இமீடியட் ரெசிஸ்டன்ஸ் 26,000, அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா 26,250. ஸோ ஒரு நல்ல ரேலி போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது, பிரகாசமாக இருக்குது. இந்த சார்ட்டை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 25,500, 25,500 அது கீழே இருந்துச்சுன்னா 350 வரையும் வர்றதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எவ்ரி டிக்ளைன் can by அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.